ஒரே ஒரு இரவு தங்கிவிட்டு வந்தால் அந்த பெண்ணுக்கு என்ன பெயர்?
தேவடியா தேவடியா தாங்க. ஏய், உன்னை வாரி வேலி போறாது பேர் அதான் என்ன இஷ்டத்துக்கு பாண்டு வந்துக்கிறேன்.
அதான்டா பேரு.
ஆமா, அப்படி
அப்படி கற்பை நெருப்பாக காக்க வேண்டிய இவன் தாலி கட்டிய கணவனை மறந்து
இவள்.
அம்மா
விட்டால்
ஆமா,
இல்லை அம்மா, அம்மா
கண்டவனோடு காதல் புரிந்து வயிற்றிலே கருவை.
அம்மா அம்மா அண்ணா, சின்ன சின்ன வயது முதலாக தாய் முகத்தை பார்க்காத பாவி நான் அண்ணா. தாயற்ற பிள்ளை சீரற்று போக கூடாது என்று தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக மார் மீது தோள் மீது வளர்ந்தது நீங்கள் அண்ணா. உன்னுடைய வளர்ப்பு ஒரு பொழுது நான் தவறான பாதையில் செல்ல மாட்டேன் அண்ணா.
சைலன்ஸ்.
டேய், உன்னை வளர்த்தவன் நான் தாண்டி இல்லைன்னு சொல்லல. அமராபுரி நாட்டிலே என்னுடைய வளர்ப்பிலே வளர்ந்தது வரைக்கும் நீ நல்லவளாதான் இருந்தே. என்னைக்கு அமராபுரி நாட்டை விட்டு விஜயபுரி நாட்டில் காலெடுத்து வச்சியோ அப்பயே என் வளர்ப்பு போச்சு.
அம்மா இல்லை அம்மா.
ஏய், ஐந்து வயதான அண்ணன் தம்பி.
ஆ
ஓ காலைல காசு கொடுக்க மாட்டேன்.
சரி, நீயே வச்சுக்கணும், வேணா விடு. பல லட்சம் பார்த்துட்டா. டேய், ஐந்து வயதான அண்ணன் தம்பி, பத்து வயதான பங்காளி, பதினைந்து வயதான பகையாளி, இருபது வயதானா
ஐயா, அண்ணன் தம்பி, பங்காளி, பகையாளி, எதிராளி.
என்ன வயசு அவளுக்கு?
இருபது வயசு அதான் எதிராளியா மாறிட்டா.
அதனாலதான்
மாறிட்டாளே, கொஞ்சம் இல்ல அவள
ஏய், வளர்த்த கடா மாறல பாயின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அது யாருக்கு தகும்?
உனக்குதான் தகம். பாஞ்சிட்டாளே பாஞ்சிட்டாளே பாஞ்சிட்டாளே, பழத்து கடை பாஞ்சிச்சு பாஞ்சிச்சே.
மாறிட்டாளே எப்படியெல்லாம் மாறிட்டாளே. சொல்லு.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். இது இதே மாதிரி வேலைய என் தங்கச்சி செய்திருந்தான்னா நான் தும்ப செல்ல தூக்கு மாட்டி செத்துட்டு இருப்பேன்.
ஆ. ம். கேட்டியா? கேட்டியாடி? சர்வ சாதாரணமான ஒரு காவல்காரன் என் முகத்துல காரி துப்புறான். இதே செயலு அவன் தங்கச்சி சேர்த்திருந்தா இந்நேரம் செத்திருப்பான். ஏன்னா டேய், ஒரு பாம்புக்கு என்னதான் பாலை ஊட்டி வளர்த்து ஊட்டி வளர்த்தாலும் கடைசி முறையாக நன்றி கடனாக அது நமக்கு என்ன கொடுக்கும்?
வளர்த்தாலும் முறையாக கடனாக விஷத்தை தான் கொடுக்கும். விஷ பாம்பா மாட்டாலே, விஷ பாம்பா மாட்டா, விஷ பாம்பா மாட்டா மச்சான், அவன் விடாதே.
விஷப்பாம்பாக மாறிவிட்டால் நன்றி நன்றி கெட்ட செயலை செய்து விட்டால், எப்போது தாலி கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்து விட்டாலோ, இனிமேற்கொண்டு நான் யாரோ அவ
செய்துட்டான் செய்துட்டாலும் கொண்டு
அம்மா அம்மா அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணா. எந்த பாவிக்கு உறவென்று சொல்லிக்கொள்ள உன்னை விட்டு எனக்கு யார் அண்ணா இருக்காங்க அண்ணா?
என்ன சொன்ன? உறவென்று சொல்லிக்கொள்ள என்னை விட்ட யார்?
ஆமா அண்ணா, வேணாம் வேணாம் வேணாம்.
செத்து போடிய செத்து.
ஐயோ.
செத்து செத்து.
இது மாதிரி வேலை செஞ்சது அவன் சாகக்கூடாது, நீ செத்துரு.
ஏன்?
இல்லையா பத்து ரூபாய் இருந்தா குடு, குடுக்குன்னு ஓடி போய் கடையில குடுத்துட்டு எலி மருந்து வாங்கி வந்து தரேன், அது சாப்பிட்டு செத்துரு.
ஏ ஏ ஆ நானாடா
நீ தான் சாப்பிட்டு இது மாதிரி
அட பாவி, ஓனராடா சாவு சொல்ற டேய்.
நானாடா சாவணும்?
ஓனரே சாவு சொல்றானே அந்த கம்யூனிட்டி.
என்ன மச்சான் அவன் பேசிக்கிறான், நீ அவனை எதுவும் பண்ணாதுக்கிற.
அட பாவி, ஒன்பதே கால் லட்சம் வாங்கிறியாடா.
அடிங்க உட்காந்து. ஏய் மச்சான் வாங்க போட்டாலும் நான் பாக்குறேன். நான்
ஓனர் சாவு சொல்றேன், ஒன்பதே கால் லட்சம்டா.
என்ன சொன்ன?
என்ன
ஏய்
அவன் ரொம்ப என் இன்சல்ட் பண்றான், எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஏண்டா டேய், தங்கையானவள் தவறை செய்து விட்டாள் என்று அவளை தட்டி கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ இல்ல அப்படி என்ன பண்ண, அவன் செயல் செய்து நம்ம ஜென்மத்தை வச்சிருக்கலாமா சத்துருன்னு தான் சொல்றேன் இப்ப கூட.
என்ன போய் சாவ சொல்ற? நானாடா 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 சாவ?
அது காரணம் யாரு? இவன் தான் வைக்காட்டி.
ஏய், நீ எலி மருந்து வாங்கியாந்து கொடுத்து நான் சேர்த்து சாப்பிட்டு சாவணும்னா நீ இந்த வார்த்தை பேசுனா அதுக்கே காரணம் இவ தான்.
ஆ ஆ அவன் தான் காரணம், விடாத போடு.
ஓடு ஓடு
ஒருத்தர் நிக்கிறாங்க.
இவ சொல்றாடா,
ஏறி செத்துட்டாலே.
ஆ சைலன்ஸ்.
இவ சொல்றாடா என்கிட்ட, அண்ணா நான் உத்தமினா, நான் பத்தினா, கருப்பு கரசி கண்ணகினா.
என்னண்ணே? ஆ ஆ கிடையாது கிடையாது கிடையாது.
இவளாடா உத்தமி, இவளாடா பத்தினி, இவளாடா கருப்பு கரசி. இவ உத்தமி இல்ல, பத்தினி இல்ல, தாலி கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்து
ஆ
அண்ணா இல்லை அண்ணா, இல்லை
சைலன்ஸ்.
சுத்தமான பச்சை தேவடியா.
அண்ணா, ஐயோ அண்ணா, உடன் பிறந்த தங்கையை பார்த்து உரைக்க வேண்டிய வார்த்தை இது. அண்ணா, உன்னுடைய நாவில பெறப்பட்ட வார்த்தைகளை சொல்லாதீங்கண்ணா. அண்ணா, எந்த பாவிடான் கணவரே உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அண்ணா.
ஓ கேட்டியாடா, கணவனே உலகன வாழலாம்.
என்னவா
ஏய், இவ கணவனே உலகன வாழ, கண்டவனே உலகம்.
வாயில
ஓடு ஓடு.
பாட்டியா கம்முனு
யாப்பா.
பேசாதீங்க, கம்முனு. Silence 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 silence.
Silent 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 silent.
இவன் வேற ஒரு பக்கம் பானத்தை விட்டு கிடக்குறான். நான் என்ன ஏன் என்ன கேட்டியா கதையா? ஆனா உனக்கு நல்லா ரொம்ப நல்ல மகராஜி உனக்கு. ஏன்டா ஒரே பக்கம் உதவிங்க, இந்த பக்கம் திரும்பி போதுமா?
ஏய்
அண்ணா, ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களாக தாயினுடைய கர்ப்பத்திலே அண்ணன் தங்கையாக பிறந்தவர்கள் அண்ணா. என்னுடைய தங்கையை பற்றி உங்களுக்கு தெரியாதா அண்ணா? நான் ஒரு பொழுது பாதை மாறி செல்ல மாட்டேன் அண்ணா.
சைலன்ஸ் சைலன்ஸ்
ஏய், ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள் தான் பாச மலர்னே கூட சொல்லலாம்.
சைலன்ஸ்.
ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் என் எச்சப்பால குடிச்சு வளர்ந்தவன் நீ. அண்ணன் உண்மையை கேட்கிற கூற மறுக்கிறாய். கருவு காரணாரு சொல்ல முடியாதுல்ல, அப்ப ஏன்டி வாய் திறக்கிற?
என்னால சொல்ல முடியாது அண்ணா, முடியாது அண்ணா, முடியாது.
உள்ள பையனை போடு.
எப்போது தாலி கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்த தேவடியானி, இனிமேற்கொண்டு நீ யாரோ நான் யாரோ, அண்ணன் தங்கை என்ற உறவு முறை இன்றோடு முறிந்து விட்டது.
வேண்டாம்
சாகு வரலையா முகத்தில் வைக்காதே. கையாச்சு ஓடி போடி ஓடி போடி ஓடி போடி.
வேலைக்கு போனவனுக்கு இதுவரையும் ஆளையே காணோம். இருவரும் என்ன ஆனானுங்க ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. எப்ப வருவானுங்கன்னே தெரியலையே.
அத்தே வெற்றி வெற்றி நமக்கே வெற்றி.
குமரா, உங்களுக்கே வெற்றியா?
ஆமாம் அத்தே, மலைநாட்டுக்கு சென்றோம்.
சந்தோஷமாச்சுப்பா ரொம்ப. ம்,
புலிகேசியிடம் போர் செய்தேன். அந்த புலிகேசியை கொன்று விட்டேன்.
என்னடா நீ மட்டும் வந்திருக்க? எங்கடா விஜய?
விஜய் என்ன செய்ய தெரியுமா?
என்னாச்சு?
மலைநாட்டிலே புலிகேசி மன்னன் இறந்த பிறகு மலைநாட்டுக்கு மன்னன் கிடையாது. மன்னராக இருந்து சிறிது காலம் அரசாட்சி செய்துவிட்டு வருகிறேன் அப்படி என்று சொன்னான். அவனை மலை நாட்டிலே விட்டுவிட்டு அமராபுரி நாட்டின் உயில் சாசனத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய விஜயபுரி நாட்டுக்கு வந்து விட்டேன். வெற்றி பெற்ற செய்தியை சொல்லிவிட்டேன்.
சந்தோஷம்பா.
அது மட்டும் இல்ல, இனிமேல் கொண்டு விஜயபுரி நாட்டில் எனக்கு வேலை கிடையாது.
ஏன்?
என்னுடைய சொந்தமான நாடு அமராபுரி நாடு நான் போக போகிறேன்.
அதனால
உன்னுடைய மகள் லலிதாவை கூடவே அழைச்சிட்டு போக போறேன்.
அதுக்கு என்ன போய் வாங்க.
அதுக்கு நான் ஏற்பாடுலாம் நீங்க தான் செய்யணுமே.
இதானே இரு.
ஆ செய்து முடிங்க.
டேய் வாடா லூசே.
நானா லூசு?
ஆ,
லூசு பொண்ணே லூசு பொண்ணே லூசு பொண்ணே லூச பையா உம்மல்லதான் லூச சுத்துறா.
யாரை லூசு பண்ணுன்றான்?
காதல் வராதா காதல் வராதா உமேல் என் மேல் எனக்கு காதல் வராதா.
யார் மேல?
என்னம்மா
யார பார்த்து காதல் வராதான்னு கேள்வி கேட்கறாரு. டேய்,
என்னம்மா என்ன
அட அறிவு கட்டவன, நீதான் லூசா மாறிக்கிற.
ஏன் என்னம்மா?
என்னை பார்த்து லூசு பொண்ணு சொல்ற. உன் மேல என் மேல காதல் வருதா?
இல்லம்மா காதல் வராதம்மா.
என்ன பையன் ஜான் பையன் உக்காந்தா ரெண்டு நாள் அவர் எழுந்திருக்கிறதுக்கே முடியல.
ஆமா
ஆனா காதல் விட்டுருங்கடா பூதேவி.
என்னம்மா ஏம்மா பொண்ணியா நளினம்மா
ஏய், என் பொண்ணை கூப்பிடு. பரவாயில்ல, நான் நினைச்சது இப்படிதான் நடக்கிறாப்புல இருக்குது.
நானா
நீ லூசு மாதிரி ஆடிங்கிற, உன் கூட இருக்கிறாள் அவளும் அது மாதிரி தான் ஆடிங்கிற.
லூசு பண்ணது பின்ன லூசா தான் இருக்கும்.
யாரை பார்த்து லூசு சொல்ற? லூசு சொல்ற? ஏய், அங்கே பாக்குற, அங்கே பாக்குற, அங்கே பாக்குற.
பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேமா பார்க்க மாட்டேமா.
ஏய், மேல கழுத்து மேலே விழும்.
சரி சரிம்மா. அம்மா ஐயோ
கூப்பிடு.
என்னம்மா?
வந்தாய் வண்டி வந்து
எவ வந்து ஐவா?
மகாராணிம்மா மகாராணிம்மா.
அவ வந்து இதுக்கு அழுவணுமாங்க? ஏய், சிரிக்க சிரிக்க வந்த பொண்ணுடாவா? அவ ஏன்டா அழுவுறாவா?
சரி அம்மா.
நீ தான் அழும்போ பாரு இந்த வீட்டுக்கு இன்னைக்கு பார்த்துக்கினே கழுத்து மேலே கொடுப்பான் அப்படியே.
அம்மா என்னம்மா?
பாருங்க, மாமா வந்துட்டாண்டி.
என்னம்மா? மாமனா?
அம்மா
ஆமா
எந்த மாமன்?
தெளிவா சொல்லுமா.
தெளிவானா?
இவ தான் ஊருக்கு பத்து மாமன் வச்சுக்கிறாங்க. இந்த மாமன்
ஏன் அந்த ஊர்ல யாரு?
இந்த ஊர்ல எங்க வந்து உக்காந்துக்கிறாரு மாமா.
என்னடா
லைனா உட்காந்து மொத்த பேர் மாமா தான்.
என்ன ஒரு மொட்டை மாமா சாஞ்சி விட்டுக்கிறாரு.
மொட்டை அது பீஸ் புடிங்க தூக்கிட்டாரு அவரு.
ஜெயப்படா அவர பையன்.
மாமா இப்போ செல்போன் எதாவது வெங்கடேஷ் மாமா.
இல்ல ஏய் யாரா டேய், ஊருக்கு பத்து மாமா என் பொண்ணு வச்சுக்கிறேன், உனக்கு தெரியுமா?
அம்மா,
உனக்கு
நான் தான் டாபுர் வேலை செய்யறேன், தெரியாது உனக்கு?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவோம் தெரிஞ்சுக்கோ. ஊரா பையன். டேய் போருக்கு போற உடைய கனவை வெற்றியோட வந்திருக்கிறான்.
அம்மா சரி.
அதனால மாமியார் வீட்டு கிளம்பு.
ம் மாமியார் வீட்டுக்கா?
ம்
நானே அம்மா திருமணம் நடந்து நாள் முதல்ல நான் தாய் வீட்டுல இருந்துட்டு இப்ப போயிட்டு மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொன்னா மாமியார் வீட்டுல சாணி போடணும், பெருக்கணும், கோலம் போடணும், தண்ணி எடுக்கணும், துணி துவைக்கணும், சமையல் செய்யணும், கழனி காட்டு வேலை எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும் மாமியார் வீட்டுல.
ம்
ஆனா தாய் வீட்டுல அப்படி கிடையாதும்மா. எந்த நேரமும் சாப்பிட்டு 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 தூங்கினே இருக்கலாம்.
எல்லாம் துண்ணு துண்ணு உடம்பு தான் வளர்த்து வச்சுக்கிற.
உனக்கு தான் கொஞ்சமா இருக்கிற சொல்றியே.
ஏண்டா நான் என்ன அப்படியே துண்ணு கனமாவா?
அம்மா, இல்ல சும்மா உங்களை தீனி போடுவானா? செய்தாகணும். இல்ல உங்க அம்மா சொல்றாங்களே, எப்படி உங்க அம்மா என்னம்மா
அதுதான் கேட்டுங்கிறேன். ஏடி வரல காட்டினா இவன் வரல முயங்க போறான்.
அம்மா அப்படியா?
இவன் போடாதான் இவன் செய்ய போறான். இவன் எதுக்கு வச்சுக்கிற கூட?
சரிம்மா செய்ய சொல்றேன்.
மொத்த வேலை இவன் தான் செய்யணும். இவன் இருப்பா கூடவே.
சரி நான் போறேன் இல்லைன்னு சொல்லு. ஒரு வாரம் தாய் வீட்டுல இருந்து அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு போறேம்மா.
ம் ஒரு வாரமா அவன் ஒரு நாள் கூட நிக்க மாட்டானா?
ஆமாம்மா. அம்மா அரை நாள்மா.
ம் அரை நிமிஷம் கூட இல்லை.
அது முடியாது, இருந்து தான் நான் போவேன்.
அதெல்லாம் சரிப்படாது.
ஆ
இன்று ஆறு மணி அளவில் பயணம் கூட்டப்படுகிறது.
அப்படியா? சரி
எதுக்கு கூட்டி வைக்க போறியா?
புறப்படுங்கள், போகலாம். பயணத்துக்கு ஏற்பாடுறா.
பாயத்தை கூட்டி வைக்க சொல்றியா?
இவளுக்கு வேண்டிய சீர்வரிசைலாம் நிக்குது பாரு வண்டி. அதில் முதல்ல ஏற்றி வையே, பின்னால கவனிக்கிறேன் உன்னை.
ஆ எப்படியோ ஒண்ணு
தேடுகிறேன் தேடுகிறேன், அவளை ஆளே காணவில்லையே. எங்குதான் சென்றால் என்ன ஆனாலும் ஒன்றுமே புரியவில்லை.
என்னங்க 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 ஆ
என்னடி அழுகுற? அவ இரு, அவசரப்படாத.
என்னங்க
ஒன்னு சொல்லிட்டு அழுவு, இல்லை அழுது சொல்லு. என்ன தமாசாரா?
ஏன் கணவர் இருக்கிறாரு, அவங்க வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போக போறாராம்.
ஆ என்னது?
ஆமாங்க, உங்களை விட்டு விட்டு நான் மாமியார் வீட்டுக்கு போக போறேன்.
என்ன? ஆ ஓ சரி, அப்படியா?
ம் எங்க மாமியார் வீட்டுக்கா?
சரி போ போ.
மாமியார் வீட்டு போயிட்டா உன் முகத்தை பார்க்க முடியாது, உங்ககிட்ட பேச முடியாது, நீ இல்லாத என்னால இருக்க முடியாது.
அப்படி என்றால் இரு.
என்னங்க இது போறேன்னா போடின்னு சொல்றீங்க, உன் முகத்தை பார்க்க முடியாது சொன்னா இருன்னு சொல்றீங்க. உன் வார்த்தை எதை நம்புறது?
என்ன நம்பு, உனக்கு வராது வம்பு.
தகுந்த யோசனை சொல்லுங்க.
வாயங்க
இவ்வளவுதானா? சொன்னதை சந்திக்கலாம், வாங்க போகலாம்.
புறப்படு.
என்னப்பா சொல்லிட்டப்பா, பயணத்துக்கு ஏற்பாடு செஞ்சுட்டேன், போய் வரலாம்.
உங்க மாலை கேட்டீங்களா? நாட்டுக்கு போகலாமா?
வாடா டே மணி.
குளத்துல கோவில கட்டி கும்மா அல்லம்மா கும்மி அடிச்சு
கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு
கொஞ்சம் போல வந்து மஞ்சள உன்னை கோவில கட்டி கும்பிடு போற
மணியண்ணா நெஞ்சில நெஞ்சில.
நெஞ்சில் நெஞ்சில.
இடம் தெரியாத பூடும் அது தெரிஞ்சுக்கோ.
ஏம்மா நான் ஒரே ஆளா எம்மா வேலை செய்யிட்டு ரெண்டு ஈச்சர் புள்ள ஏற்றிட்டு வந்துக்கிறேன்.
நீ தானே? சரி சரி, என் குழந்தைய கூப்பிடு.
சாமா குழந்தையா புதுசா பெத்ததுக்கிறேன்னா எனக்கு தெரியுமா?
மூதேவி
நீ மோ மினு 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 மினுன்னு செய்ய தெரியும்.
என்ன தெரியும்?
எங்கேயா சந்து பாஞ்சுக்கிறேன்னா.
யார் யார்?
என்னம்மா என்னம்மா குழந்தைங்க திடீர்னு
ஏய் என்ன பேசுகிற? ஏய் என் பொண்ணு எனக்கு குழந்தைடாவா?
நளினம்மா சொல்றா.
ஆ கூப்பிடு.
எம்மா நளினம்மா
அம்மா என்னம்மா?
டே இந்த ஆட்டத்தை கொஞ்சம் நிறுத்திக்கோ, ரொம்ப ஆடாத, அப்புறம் லூசா போட போற நீயும்.
இல்ல சரிம்மா.
பம்பா போச்சு.
என்னம்மா என்ன செய்யணும்?
மாமா ஒதுக்குறான் பாரு. போய் என்னங்க எப்போ வந்தீங்க, என்ன சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, ஆள் சாப்பிட்றீங்களா, போன் மிட்டா காரமா இல்லை கொஞ்சம் இனிப்பா சாப்பிட்றியான்னு கேளு.
ஆ ம் கேக்கட்டா? சரி சரி, கேக்குறேன் கேக்குறேன் கேக்குறேன்.
போ போ.
நளினா
என்ன ஏன் வந்த, எதுக்கு வந்த? ஆக்கி வச்சனே கொட்டுக்கினியா இல்லையா?
பாத்துக்கினே உன் பொண்ணு லட்சணத்தை இப்படியா கேட்பாங்க.
ஏன்டா பாவி?
ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்ன தூண்டுற? பீ தூண்டுறாங்க.
ஏய் உத வாங்குவேன், புரியுதா?
என்ன தூண்டுறாங்க?
ஏய்
பீஸா பர்கர்
ஆ பீஸா பர்கர்.
ஏண்டா என் மருமக தான் சாப்பிடுவானா?
என்னம்மா
நீ துண்டுறதெல்லாம் ஏன்டா அடுத்தவங்கால சொல்லிங்கிற?
நான் பீயா தூண்டுறாப்பா, பீஸா பர்கர் தான் நான் சாப்பிட்றேன்.
ஆமா நீ தானே வண்டி எங்கன்னா நிறுத்தினா போத பஜார்ல இறங்கி சொல்றன்னு ஓடுற கடை இங்க இருக்குதான், லோ லோ லோன்னு அழியிற.
அது வாங்கி வந்து வச்சா யார் தூண்டுறது?
துண்டுறவங்க தான் துண்ணுவாங்க, ஊர்ல இருக்கிறவங்க துண்ணுவாங்க, அது குருவிங்க தான் துண்ணுவாங்க.
ஐயோ சொல்லாதே.
நீ காட்டுற அப்படி தீவாரத்தில் காட்டி அப்படியே முழுங்குற.
ஐயோ ஐயோ அவ்வளோதான்.
ஏண்டி பொண்ணு வளர்த்து வளர்த்து காரி மீறான் பாரு உங்க வேலைக்கார பையன்.
அம்மா என்னம்மா?
இப்படியா வளர்த்துருப்ப? இதெல்லாம் எனக்கு தேவையானு எப்படி பேசுற, ஏதா பேசணுமோ தெரியல.
எனக்கு தெரியலம்மா, சொல்லி கொடுங்க, அப்படியே கேட்கறேன். ஆகட்டுமா?
போ நான் என்ன பாரு.
ம் ஆ
என்னங்க என்னங்க என்ன சாப்பிட்றீங்க? பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, காரமா என்ன சாப்பிட்றீங்களா? உங்களை தாங்க.
மாணிக்கா அச்சிஸ்ரா பம்பருக்குள்ள டேய் விடாத, பயன்படுத்திக்கோ.
இவனுக்கு என்னாச்சு?
குடும்பம் சாப்பிட்றேன், பால் சாப்பிட்ற பையன் சாப்பிட்றேன்னு கேட்டியே.
யாருங்க உன்னைய கேட்டேன்?
வேற யாரு கேட்டா?
உடம்பு கட்ட பிரிஞ்சு போட்ட பையன், அதே வேலைக்கார நாய மூதேவி.
என்னம்மா
உன்னையா நான் கேட்குறேன்? ஒரு பாவனை இப்படி காமிச்ச என் மகளை என் மருமகனாண்ட இப்படி பேசணும்னு சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன், உன் பொண்ணு கூட நீ சூப்பரா பேசுற.
ஆ அதனால
உன் பொண்ணுக்கு அப்புறம் நீ கூட மாப்பிள்ளை இருக்கிறான். ஆனா உன் வயசு மாறினா கூட உன் ஸ்டைல் இன்னும் மாறலமா.
ஏய்
படையப்பா
மணி எடுத்து இரு. சீ, நாய போடு. இத பாரு, இது வந்து புளி இறைச்சால புள்ள தின்னாது.
எது? ஆ அதான் ஸ்டைல்ல அப்பா.
ஏய் வாய மூடு, கம்முனு இரு.
ஏமா
அம்மா ம் சரிம்மா.
வாடி போய் என்ன பண்ணுவி எது பண்ணுவி தெரியாது.
ஆ நான் கொண்டு வரேன், நீங்க
என் மேல கொஞ்சம் முன்னுக்கு வந்தா போதும்.
காதுல அவ்வளோ வர வைப்பா உன் பேரை கம்மு.
கவலைப்படாதீங்க.
சரிப்பா சரிப்பா.
ஆகட்டும்
வாமா ஏமா மாப்பிள்ளையோ போருக்கு வந்துறாரு.
என்னடா? ம்
நீ உன் பொண்ணு பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கிறீங்க.
காலடி காலடி.
இருமா கேட்டு கேட்டு இருமா.
இல்லை இல்லை நவுத்து. ஆஹா வேணாம் வேணாம் இரு. தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட. பாதி கண்ணு பரப்பா கண்ணு உன் கண்ணு என் கண்ணு என் கண்ணு வேணாம். ஊர் கண்ணு எல்லா கண்ணும்
பொண்ணுமா? ஏமா மாப்பிள்ளையோ போருக்கு வந்துறாரு.
சொல்லு. ஆ
நீயும் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு, நீயும் பொண்ணும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கிறீங்க.
அதனால
மாப்பிள்ளை பொண்ணு காட்டினேன் உன்னை எதனா பண்ணி போட போறாங்கம்மா.
ம் என்ன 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 ஏன்டா என்கிட்ட என்கிட்ட கேக்குறேன்?
இல்லம்மா அது மாதிரி பொசிஷன்ல நின்னுங்கிற நீ.
அறிவு கட்டவன தாச்சி வாய முடு. மகன் என்றால் மருமகன் என்ன? மகனுக்கு சம மருமகன்.
ஆ ஆ
அப்படி தவறா பேசுன ம் காணாம போடுவேன் மூதேவி.
ஐயோ ஐயோ
சரி அத்தை, நாங்க போயிட்டு வரோம் எங்க நாட்டுக்கு.
இத பாருப்பா, என் பொண்ணு ஒரு ரெண்டா கட்டம்.
ம் அப்படியா?
அவளுக்கு எப்படி பேசணும் ஏதா பேசணும் தெரியாது.
தெரியல.
அன்பு கொடுத்து வளர்த்துட்டேன்.
ஆ ஆகட்டும்
அதனால எதை பேசினாலும் கொஞ்சம் மெச்சூரிட்டி.
அவர் மெரிப்பாரு நல்லா.
ஆகட்டும், பாத்துக்கிறேன். ஏய்
பயம் போடுறான்.
அம்மா.
ஏய் போய் வாங்க என்ன.
ஆகட்டுமா?
சரிப்பா.
ஜாகிரதா நீங்க ஜாகிரதையா இருங்க. ஆ, போயிட்டு வரேன்.
மாப்பிள்ள
ஏம்பா இதுக்கு ஒரு மூணாம் மாசம் வந்து போடுறவ
ஓ
மூணாம் மாசம் வந்து போவா. இது எங்கேயோ மோய போகுதுடா, மோய போகுது. மூணாம் என்னம்மா என்ன மூணாம் மாசம் வந்து போனா என்ன உனக்கு மாப்பிள்ளைக்கு என்ன சம்திங் ராங்?
எங்க எங்கடா மோய போகுது? டேய் எங்க மோய போகுதுன்னு சொல்லுங்க. அறிவு கட்டவன மலைநாட்டுக்கு போயிருக்கா என் மகன்.
ஆ
என் மகளும் மாமியார் வீட்டுக்கு போறான்.
ஆ
நான் ஒண்டி கட்டியா நிக்கிறேன், பேசி துணைக்கு ஆள் இல்லாம.
நான் என்ன திக்கிறேன்? வெட்டு வெட்டுங்கிறியே, நான் வெட்ட மாட்டேன்.
நீ ஏன்டா உன்னை ஏன்டா அங்க நிறுத்துற? நானு என்ன உன்னை வெட்டி விடுவேன் நான் அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
இல்லம்மா நீ வெட்டு வெட்டுங்கிறியே, கூட நானும் சேர்ந்து வெட்டுறேனே.
ஏச்சே வாயை மூடு.
என்ன
உன்னை தான் வேலை செய்ய மகளை அவளை அனுப்புறேன். இதுக்கு மேல நான் ஏன் உங்க வச்சிருக்க போறேன்? உனக்கு எங்க அரண்மனையில வேலை கிடையாது.
ஏன் புதுசா என்ன பாத்துட்டியா? என்ன புதுசா என்ன பாத்துட்டியா?
சம்பளம் கட்டு.
என்ன சரி சரி.
இல்லை இருக்கிற ஆள் தான் அப்படியே இருக்கிறோம். வேற ஆளுங்களை மாத்திர பேர் சம்பளத்துக்கு அடி வீயம். போ நீ டேய் இவளை இட்டு போ, இவளை இட்டு போய் அவனை என்னென்ன பண்ணுமா பண்ணு, மொத்த வேலை செய்ய பட்டி ஆகி கொடு.
அம்மா சரிம்மா. ம் எல்லா வேலையும் வாங்கிக்கிறேன். வேணாம்மா, சின்ன பையன், குழந்தை பையன்.
சொல்றேன்.
மாப்பிள்ளை எங்க அம்மா ஒரு வாத்து சூத்து தெரியாதுங்க.
ஓ சூதுவாது தெரியாதவர்கள்
நீ தான் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்.
என்னதான் பண்ணணும்?
என்ன ஒண்ணு, நீ எங்க அம்மா மாத்த மாட்ட, நீ எங்க அம்மால மாத்த மாட்ட.
ஏன் எதுக்கு
எங்க அம்மா தான் ஒண்ணு செய்வாங்க. நீ செய்ய மாட்டே. எங்க அம்மா எங்க அம்மா தான் ஒண்ணு செய்வாங்க.
வேணான்ற போதும், போய் படு, போ, நான் பார்த்துட்டு போ.
ஆ.
எங்க நாட்டுக்கு போயிட்டு வரப்போ, அரண்மனைக்கு போ. ஜாக்கிரதையா இரு.